அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi. பதிவு தேதி மார்ச் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து நல்ல சுழி சுத்தமான, நல்ல கை வளர்ப்புள்ள, சாதுவான குணம் கொண்ட நாட்டின பசுக்களை நம் பண்ணை மூலம் தமிழ்நாடு முழுவதும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக விற்பனை செய்து வருகிறோம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாடுகள் வந்து நம் பண்ணை மூலம் தமிழ்நாடு முழுவதும் வீட்டு பால் தேவைக்கு, பண்ணை வளர்ப்புக்கு, இயற்கை விவசாய தேவைக்கு நம்மிடமிருந்து நிறைய பேர் வாங்கி பயன்பெற்றுள்ளனர். அந்த வகையில் இன்றைய புது வரவாக வந்திருப்பது நல்ல அழகான மயிலை நிறம், செம்மால் மயிலை நிறம் தலையீற்று பசு, நல்ல முகலட்சணமான நீளமான வால் அமைப்பு, நல்ல உடல் லட்சணம், அழகு பொருந்திய இந்த பசு தற்போது காளை சேர்த்து ஒரு மாதம் ஆகிறது. இதற்கு இதே நிறத்தில் உள்ள செம்மால் மயிலை நிற காளையை இணை சேர்க்கப்பட்டுள்ளது. நல்ல கைப்பழக்கம், கயிறு நடைப்பழக்கம் கொண்ட மிக மிக சாதுவான இந்த தலையீற்று பசு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் எங்களுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்குறோம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் ஊகம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் நம்மளுடைய பண்ணை அமைந்திருக்கிறது. பாருங்கள், மடிக்கூச்சம் சிறிதளவும் இல்லை இந்த பஸ்ஸுக்கு. அதனால் புதிதாக நாட்டு பசு வாங்க விரும்புகிறவங்க கூட இந்த பசுவை எந்தவித தயக்கம் பயமின்றி தாராளமாக வாங்கலாம். நல்ல பால் வர்க்க பசு இது.
ஒரு நேரத்திற்கு கன்றுக்கு போக ரெண்டு லிட்டர் அளவுக்கு குறையாத அளவில் பால் கட்டாயம் இருக்கும். தலையீற்றிலேயே அடுத்தடுத்த ஈற்றுகளில் உங்களுக்கு கண்டிப்பாக கறவைத்திறன் கூடும். சுழி சுழி விவரங்கள் காட்டுகிறோம். நெற்றி ராஜா சுழி ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைந்துள்ளது. கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியான இடத்தில் உள்ளது. முதுகில் திமிலுக்கு பின்னால் இருக்க வேண்டிய சுழி ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்கிறது. ஆக தவறான சுழிகள் ஏதும் இல்லாத சுழி சுத்தமான ஒரு அழகு லட்சணமான பசு இது. இப்போது கயிற்று நடைப்பழக்கம் பார்க்கலாம். எந்த ஒரு கெட்ட குணங்களும் இல்லை. ஆண்கள் பெண்கள் யாரும் எளிமையாக புதிதாக இதுவரை எந்த ஒரு பசு வளர்த்ததில்லை, ஒரு நாட்டின பசுவின் மேல் ஒரு ஈர்ப்பு வந்து அதை வாங்குறவங்க கூட தாராளமாக இந்த பசு வாங்கலாம். அந்த அளவுக்கு மிக மிக சாதுவான குணம், நல்ல அழகு லட்சணம். வீட்டுக்கென்று ஒரு பசு நாம் வளர்த்தாலும் இது போல் ஒரு அழகான லட்சணமான பசு வளர்த்தா மிக அருமையாக இருக்கும். குறைந்த அளவு இடவசதி, குறைந்த தீவன வசதி இருந்தாலே இது போன்ற நாட்டின பசுக்கள் நம் சிவகங்கை நாட்டு பசுக்களை வந்து எளிமையாக வளர்க்க முடியும். பண்ணை வளர்ப்பு முறையிலையும் வளர்க்க முடியும். இது போன்ற மிக மிக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாடுகளை மட்டுமே நம்ம வளர்ப்புக்கு தமிழ்நாடு முழுவதும் கொடுத்து வருகிறோம். சுழி விவரங்கள் முதல் கொண்டு மடிக்கூச்சம் எல்லாமே, கயிறு நடைப்பழக்கம் எல்லாமே இந்த வீடியோவிலையும் காட்டியிருக்கிறோம். உங்களுக்கு வேறு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் வீடியோ கால் அழைப்பில் நமக்கு வரலாம். விலை விவரங்கள் தெரிந்து கொண்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது பண்ணைக்கு நேரில் வந்தும் வாங்கி செல்லலாம். அப்படி இல்லைன்னா எங்களது பண்ணை மூலமாக தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி ஏற்படுத்தி ஏற்படுத்தி தருகிறோம். ஸோ தாராளமாக எங்களை எப்போது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளுங்கள். இது போன்ற நல்ல குணமான சுழி சுத்தமான நாட்டு மாடுகள் வாங்க விரும்பினால் நம்மளது யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்மிடமிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களை பெற்றுக்கொண்டு இது போன்ற நல்ல நாட்டின மாடுகளை வாங்கி எங்களை ஊக்குவிக்க கேட்டுக்கொள்கிறோம். வாங்கி பயன்பெறுங்கள். மிக்க நன்றி.